Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Puducherry அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட நிலையில் தேர்ச்சி விகிதம் பாதிக்கப்படவில்லை என அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இந்திரா காந்தி அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆண்டு விழாவில் பேசிய அவர், சில அரசு பள்ளிகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அடுத்த கல்வியாண்டில் தேர்ச்சி விகிதம் மேலும் அதிகரிக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. நாடு முழுவதும் எண்பத்தி எட்டு புள்ளி மூன்று ஒன்பது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் தேசிய அளவில் விஜயவாடா மண்டலம் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜிய சதவீத தேர்ச்சியுடன் முதலிடம் பிடித்துள்ளது. சென்னை மண்டலம் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஒன்பது சதவீத தேர்ச்சியுடன் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது. மாணவர்களை விட மாணவிகள் ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு சதவீதம் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு எட்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேல் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் மாணவர்களும் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு மாணவர்களும் மதிப்பெண் பெற்றுள்ளனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.